அழைக்கப்பட்ட அத்தனை தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில வேதத்தில் நீங்கள் படித்தாலும் சரி, அடைப்பட்ட ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக இருக்கும். ஆமென். எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஒரு அடைபட்ட சூழ்நிலை கர்த்தர் அனுமதித்துதான் அவர்களை கர்த்தர் வெளியில கொண்டு வருவார். ஏன் அடைத்து கொண்டு வருகிறார் என்றால், அடைப்பட்டவர்களை கர்த்தர் திரும்ப வெளியில கொண்டு வரும்போது ஒன்று, அவர்களை கர்த்தர் ஆசீர்வதித்து நிறுத்துகிறது மாத்திரமல்ல, அவர்களை அதிகாரப்படுத்தியும் நிறுத்துகிறார். ஹல்லேலூயா. செப்பனியா மூன்றில் சொல்லப்பட்டிருக்கிறது இருபதாவது வசனம், அக்காலத்தில் உங்களை கூட்டிக் கொண்டு வருவேன், அக்காலத்தில் உங்களை சேர்த்துக் கொள்வேன், உங்களை கண் உங்கள் கண் காண நான் உங்கள் சிறையிருப்பை திருப்பும் போது பூமியில் உள்ள சகல ஜனங்களுக்குள்ளும் நான் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அடைபட்டு இருப்பதல்ல தேவ சித்தம், ஆனால் அடைபட்டு வெளியில வர வேண்டியது தேவனுடைய நடத்துதலா இருக்கிறது. ஒரு தேவ பிள்ளை அடைந்து இருப்பது தேவன் ஒரு நாளும் விரும்ப மாட்டார். அடைபட்ட சூழ்நிலையை வாழ்ந்து அப்படியே ஓட்டத்தை முடிப்பதல்ல தேவ சித்தம். என்னை எல்லா சிறையிருப்பிலிருந்தும் திருப்பும் போது பல வார்த்தைகள், இப்படிப்பட்ட வார்த்தைகள் வேதத்திலே தீர்க்கதரிசிகளை கொண்டு கர்த்தர் வாக்குத்தத்தமா எழுதியிருப்பதை நம்மால படிக்க முடியும். சிறையிருப்பிலிருந்து திருப்புவேன், சிறையிருப்பிலிருந்து திருப்புவேன். அப்ப அடைபட்டிருப்பது தேவ சித்தம் கிடையாது. என் வாழ்க்கை எப்பொழுதுமே அடைபட்டே இருக்கிறது என்றால் தேவ பிள்ளை அந்த பாதையை குறித்து யோசிக்கணும், தேவ சமூகத்துல கேட்கணும். ஆமென். அடைபடுவது என்பது தேவ நடத்துகிற பாதை, ஆனால் அடைபட்டே இருப்பதல்ல. ஏற்ற நேரத்தில் அவர்களை வெளியில கர்த்தர் கொண்டு வருவார். வேதத்திலே அத்தனை பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு ஒரு சூழ்நிலையில் ஒரு காலகட்டத்திலே கர்த்தர் அடைத்து வைத்தார், ஆனால் அடைத்தே இருக்க விடவில்லை. ஏற்ற நேரத்திலே கர்த்தர் அவர்களை வெளியில மகிமையாய் கொண்டு வந்தார். ஆமென். இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு தீர்க்க தரிசனமா சொல்லுகிற வார்த்தை, ஆமென், அடைத்த நம்மை கர்த்தர் வெளியில கொண்டு வர போகிறார். விசுவாசிக்கிறவங்க சத்தமாய் ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென்.